HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம பாலிட்டியில் பார்க்கக்கூடிய கேஸ் என்னென்னா கோயல்கோ கேஸ் 2007இல் நடந்திருக்கும், சரிங்களா? இந்த கேஸ் வந்து கோயல்கோ அப்படிங்கிறவர் வந்து நம்ம தமிழ்நாடு அரசுக்கு எதிராக கொடுத்த ஒரு கேஸ் தான். இது 9th schedule ரிலேட்டடான ஒரு கேஸ். 9th schedule அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு சட்டத்தை நீதிமன்றம் மறு ஆய்வு அதிகாரத்திலேருந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த சட்டத்தை வந்து 9th ஷெட்யூலில் போயிட்டு வச்சுருவாங்க. 1973இல் கேசவானந்த பாரதி கேஸ் அப்படின்னு ஒரு கேஸ் நடந்திருக்கும். அந்த கேஸின் படி 9th ஷெட்யூலில் இருக்கக்கூடிய எந்த சட்டங்களையும் வந்து நீதிமன்றம் மறு ஆய்வு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்திருக்கும். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் இந்த 9th schedule வந்து செயல்பட்டுட்டு வரும். 2007இல் நடந்த இந்த கோயல்கோ கேஸ் மூலமாக என்ன தீர்ப்பு வந்திருக்கும்னா, அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பை எந்த வகையிலும் அழிக்கக்கூடிய ஒரு சட்டம், அது எந்த சட்டமாக இருந்தாலும், அது 9th ஷெட்யூலில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதை மறுபரிசீலனை செய்யும் அதிகாரம் வந்து நீதித்துறைக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த கேஸ் வந்து உறுதி செஞ்சுருக்கும். இந்த கேஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இது போல் தகவல்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலுடன் இணைந்திருங்கள். Thank you.